பர்கூர் தெற்கு ஒன்றியத்தில் மாவட்ட இலக்கிய அணி சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் தெற்கு ஒன்றியத்தில் திமுக மாவட்ட இலக்கிய அணி சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு குட்டூர் ஜிஞ்சம்பட்டி கிராமத்தில் தெருமுனை பிரச்சார கூட்டம் மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் எஸ். பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் எம். அறிஞர் வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட இலக்கிய அணி தலைவர் வே. நாராயணமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் வி. செல்வம் ஆனந்த்குமார், மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர்கள் குமரவேல், செங்குட்டுவன், ஏகாம்பரம், கிருஷ்ணன், ஒன்றிய துணை செயலாளர்கள் ராஜ் என்கின்ற ராஜதுரை, சுரேஷ், மீனாட்சி, தங்கமணி, ஒன்றிய பொருளாளர் குப்புசாமி, மாவட்ட பிரதிநிதி பெரியண்ணன் கிருஷ்ணன், வெங்கடசாமி, மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை கழக பேச்சாளர் திருச்சி எம்.ஜி. சேகர், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரன், பொதுக்குழு உறுப்பினர் ஏ.சி. நாகராஜ், கோதண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு பல்வேறு சலுகைகளை பெண்களுக்கு வழங்கி வருகிறார். எண்ணற்ற திட்டங்களை வழங்கி தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கிறார். தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. கடந்த ஆட்சியில் எந்த திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. சிறப்பாக ஆட்சி நடத்தி வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு வருகிற 2026இல் உங்கள் பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் லட்சுமி பிரியா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மஞ்சுளா, மாதப்பன், குட்டூர் பெருமாள், ராதாகிருஷ்ணன், ஆர். குமரேசன், எஸ். சிவகுமார், நவீன்குமார், ஸ்டாலின், துரைசாமி, ராஜேஷ், விநாயகமூர்த்தி, கார்த்திக், மகாலிங்கம், அபிமன்னன், முருகன், ஜான் சுந்தர்ராஜன் உள்பட 500க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் ஆசிரியர் ஆர். செல்வராஜ் நன்றி கூறினார்.